இப்போ தயாநிதி மாறன் ஐடி மினிஸ்டராக இருக்கும் பொழுதே நிறையா ஸ்கேம்ஸ், மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பிஎஸ்என்எல் அந்த ஒரு த்ரீ ஹண்ட்ரட் லைன்ஸ் வந்து சன் டிவியோடைய இதுக்காக ப்ரைவேட் யூஸுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப் ஃபஸ்ட்டு ஆள் பிடிஆர் ஓப்பனாக சொன்னார், இவங்க வந்து ஒரு கோடிக்கணக்கில் வந்து ஆயிரம் கோடி கணக்கில் அடிக்கிறாங்க பணம்.
பிஎஸ்என்எல் யூஸ் பண்ண முப்பதாயிரம் கோடி.
கரப்ஷன், கமிஷன், கலெக்ஷன், ரைட்டா? ஹப்பு வந்து உங்களுக்கு வந்து அந்த கரப்ஷனை பேஸ் பண்ணி பண்ணிப்பாங்க. எல்லாருமே கமிஷன் கொடுக்கணும். அதை கலெக்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு கட்டமைப்பு. அதுக்கப்புறம் அந்த மணி லாண்டரிங், அந்த டூ ஜி கேசஸ்லாம் வரும்போது அந்த ஏர்செல் மேக்ஸஸ் ஸ்கேம்னு வருது உள்ள. அதுலேயும் திருப்பியும் same Kalanithi and Dayanidhi is been involved.
Dayanidhi.
இப்போ Stalin was Kanimozhi, Stalin was Alagiri வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் உதயநிதிக்கு டெபுட்டி சிஎம்மாக அந்த போட்டு கேட்டர் பண்ணி கிளியர் பண்ணி வச்சிருக்காங்க லைனில். அதோட நெக்ஸ்ட் ஜெனரேஷனாகவும் இன்பநிதியை இப்போ வந்து டைரக்ட். இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் அண்ணன் தம்பி அடிச்சுக்கிட்டு ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து அலிகேஷன் வரும்பொழுது அது மக்களுடைய பணம் வந்து எவ்வளோ அளவுக்கு ஊழல் பண்ணப்பட்டிருக்கு, சூறையாடப்பட்டிருக்குன்ற விஷயங்கள்லாம் வெளில வரும்பொழுது இந்த கம்பெனிலேருந்து வரக்கூடிய நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்ஸ் தான் அதோடைய முதலாளி. ஸோ மற்றவங்க எல்லாம் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இப்போ மணி லாண்டரிங் நடந்திருக்கு, இல்லீகல் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் நடந்திருக்குன்றதை வந்து பெரிய அறிக்கையாக கொடுத்துருக்காரு. பன்னெண்டு லட்சம் ஷேரை வந்து கம்மியான ஒரு தொகை போட்டு இவங்க வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்கிறது ஃபஸ்ட்டு அலகேஷன்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தார்மிக் இந்தியன்ஸோட ஃபவுண்டர் ஏகே சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் அன்பு.
சார், தமிழக அரசியல் வந்து குடும்ப சண்டைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இப்போ ரீசெண்டாக வந்து பாமகல, இப்போ மறுபடியும் திமுக வந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க?
என்ன இப்போ தமிழக அரசியலே வந்து குடும்ப ஆட்சி தான் நடக்குது. இங்கே எங்கே அரசியல் எல்லாமே குடும்ப கட்சி தானே.
எல்லா கட்சியும் குடும்ப கட்சி தான்.
இங்கே வந்து வாரிசு அரசியலே முன்னாடி ஒரு காலத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு டேபுவாக பார்க்கப்பட்டது. அது மாதிரி வரக்கூடாது, பிரதிநிதித்துவம் வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளேயே இருக்குன்னு. பட் அதை கூட இப்போது நிறைய பேர் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, ரைட்டா?
யார் யாரெல்லாம் குடும்ப அரசியல் எதிர்த்து வந்தாங்களோ அவங்க கட்சியிலே இப்போ குடும்ப கட்சியாக மாறிடுச்சு.
ஆமாம், இப்போ இந்த குடும்ப அரசியலாக தான் ஆயிருக்கு. வாரிசு அரசியல் is different. இப்போ இப்போ தான் வந்து ரீசெண்டாக இன்பநிதியை வந்து பெரிய ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு அவர் பதினோரு மணிலேருந்து அஞ்சரை மணி மட்டும் வேலை செய்வார்னு ஒரு பெரிய ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போது இந்த இன்னொரு குடும்பத்திற்குள்ள உண்டான ஒரு பூசல், ஆமாம், சன் டிவி குரூப்ஸ் இது ஃபஸ்ட்லேருந்தே இருக்குது.
Sun T V group.
It is not new. ஆக்சுவலாக நீங்கள் இந்த கழகத்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா அந்த அறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்த பிறகு அந்த டேக் ஓவரே வந்து இந்த ஃபேமிலி டேக் ஓவர் தான்.
ஓகே.
கருணாநிதி எப்போ அதை கபலீகரம் பண்ணாரோ மற்ற எல்லாரையும் மீறி பண்ணும்பொழுது அப்பயே வந்து இந்த மாறன் தான் கூட துணை இருந்து எல்லா விஷயமும் பண்ணது. ஸோ அந்த காலத்துலேருந்தே அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கட்டுப்பாட்டுகளை எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு பெரிய ஒரு அதிகார ஆட்சி மயமாக ஒரு குடும்பம் தான் நிற்கிறது, இந்த நிதி குடும்பம் அப்படின்ற ஒரு ஒரு இதை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஒரு பிராண்ட் எடுத்துட்டு.
இப்போ யார் வந்து அந்த கட்சியோட நிதி கொடுக்குறாங்களோ அவங்க தான் அந்த அந்த கட்சியோட எல்லா டிசிஷனும் எடுப்பாங்க.
இல்லை, கட்சிக்கு அது நிதி குடும்பம்னா அந்த கட்சிக்கு அவங்க நிதி கொடுக்கணும். நிதியை வேற யாரும் வாங்க முடியாது. இது வந்து ஒரு ப்ரொப்ரேட்டர்ஷிப் கன்சர்ன் மாதிரி. வேற யாரும் வந்து மற்ற கார்ப்பரேட் மாதிரி யாராவது உள்ளெல்லாம் வர முடியாது. அந்த கம்பெனினா அந்த கம்பெனிலேருந்து வரக்கூடிய நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்ஸ் தான் அதோடைய முதலாளி.
ஃபேமிலி
ஸோ மற்றவங்க எல்லாம் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இது வந்து அந்த ஒரு அதிகார மையம். அதற்கு சுற்றி இருக்கிற ஒரு குறுநில மன்னர்கள் ஆட்சி மாதிரி அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற அந்த மினிஸ்டர்ஸோ அந்த எம்எல்ஏஸோ அது ஒரு இது.
மாவட்ட செயலாளர்கள்
ஆமாம், சரி, இவங்க இவங்க பேஸே அதுதானே, கரப்ஷன், கமிஷன், கலெக்ஷன், ரைட்டா? ஹப்பு வந்து உங்களுக்கு வந்து அந்த கரப்ஷனை பேஸ் பண்ணி பண்ணிப்பாங்க. எல்லாருமே கமிஷன் கொடுக்கணும். அதை கலெக்ட் பண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு கட்டமைப்பு அதுதான் இப்போ அரசியல். இப்போ இந்த இதில் நாம் வந்து இப்போ எதிர்கட்சியாக வந்து நிறையா வந்து குற்றச்சாட்டு இவங்ககிட்ட வைக்கும்போது, ஈவன் அண்ணாமலை வந்து டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன் டூ த்ரீன்னு ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாலும், இன்னைக்கு அவங்களுக்குள்ளேயே ஒரு ரெண்டாவது ஆள், ஃபஸ்ட்டு ஆள் பிடிஆர் ஓப்பனாக சொன்னார், இவங்க வந்து ஒரு கோடிக்கணக்கில் வந்து ஆயிரம் கோடி கணக்கில் அடிக்கிறாங்க பணம்.
முப்பதாயிரம் கோடி கணக்கிலே இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம், கணக்கிலே இல்லை வருதுன்னு சொல்கிறாரு. அது ஒரு ஒரு பெரிய விஷயமா வந்து நம்ம எதிர்கட்சியாக பண்ணால் கூட அது ஒரு அப்படியே மறைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்புறம் டிஎம்கே ஃபைல்ஸ் வந்ததெல்லாம் வச்சு பார்க்குறோம். இப்போது இவங்களுக்குள்ளேயே அண்ணன் தம்பி தகராறு. எப்படி இப்போ முன்னாடி அந்த அம்பானி ஃபேமிலிக்குள்ளே அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்களோ, பிரதர்ஸ் முகேஷ் அண்ட் அனில் அம்பானி, அதே மாதிரி ஒரு காசுக்காக உண்டான இது.
அம்பானி ஃபேமிலி
இங்கே வந்து என்ன நம்ம பார்க்க வேண்டியதுன்னா, ஒரு மூணு மிகப்பெரிய குற்றச்சாட்டுகளை வந்து தயாநிதி மாறன் கொடுத்துருக்காரு. அஃப்கோர்ஸ் அக்டோபரில் ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சு, இது செகண்ட் நோட்டீஸ், ஃபாலோ அப் நோட்டீஸ்னு சொல்கிறாங்க. அக்டோபர் நோட்டீஸ் போதே ஒரு செட்டில்மெண்ட் வந்து அவங்களுடைய சிஸ்டருக்கு கொடுத்துருக்காங்க ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோஸுங்கிறது ஃபஸ்ட்டு. அப்போ ஏதோ ஒரு ஒரு உள்ள ஏதோ ஒரு பூசல் இருக்குது அந்த.
ஏதோ ஒரு புகைசல் இருக்கு
ஆமாம், இது சொத்து க கபலீகரம் தான். இப்போது முரசொலி மாறன் இருக்கிற சமயத்தில் அவர் வந்து அமெரிக்காலேருந்து திருப்பியும் இந்தியாவுக்கு வராரு. He was in coma, so நினைவு இல்லாமல் தான் இருக்கார். அந்த காலகட்டத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு பன்னெண்டு லட்சம் ஷேரை வந்து கம்மியான ஒரு தொகை போட்டு இவங்க வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்கிறது ஃபஸ்ட்டு அலகேஷன். அதுவே ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, இல்லீகல் டிரான்சாக்ஷன் தான்.
விஷயம்.
ஆஸ் பர் தயாநிதி மாறன் சொன்னால் கூட ஒரு ஒரு இப்போ எப்படி நம்ம டூ ஜியில் பார்க்குறோம் இல்லையா, அந்த டூ ஜி ஊழல் வழக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குவிட் ப்ரோகோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, ஒரு இப்போது நான் வந்து நீங்கள் டைரெக்டாக எனக்கு உதவி பண்ண மாட்டீங்க, பட் மறைமுகமாக எப்படின்னா ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து ஒரு மார்க்கெட் வேல்யூ வந்து ஒன் க்ரோர்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
நான் வந்து ஒரு உதவி பண்ணுறேன், நீங்கள் டைரெக்டாக எனக்கு லஞ்சம்னு கொடுக்க மாட்டீங்க, அந்த ப்ராப்பர்ட்டியை எனக்கு வந்து ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சத்துக்கு விற்றுருவீங்க, எனக்கு கொடுப்பீங்க.
ஓகே.
அப்போ மறைமுகமாக எனக்கு எழுபது லட்சம் ரூபாய் லாபம் இல்லையா? அந்த மாதிரி தான் ஒரு பன்னெண்டு லட்சம் ஷேர்ஸை அன்னைக்கு மார்க்கெட் நிலவரப்படி அவங்க சொல்கிறது வந்து ஒரு two thousand five hundred three thousand five hundred அமௌண்ட்டில் இருந்தாலும் அதை வந்து பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷேர் பத்து ரூபா அப்படின்னு சொல்லி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க.
Amount.
ஸோ அதுலேயே வந்து ஒரு பல கோடி இதுவான விஷயம். அதுக்கப்புறம் ஒரு மாறன் அவர்கள் இறந்த பிறகு நடந்தக்கூடிய திருப்பியும் ஒரு அனதர் டிரான்சாக்ஷன் இவங்க ஒய்ஃப் பேரில் மாற்றிருக்காங்க ஷேர்ஸை. அதுக்கப்புறம் அந்த ஒய்ஃப்லேருந்து ஷேர்ஸை வந்து திருப்பி இவர் பேருக்கு எடுத்திருக்காரு.
ஓகே.
யார்? கலாநிதி அவர் பேருக்கு எடுத்திருக்காரு.
கொண்டாங்க.
இதெல்லாம் வந்து ஏற்கனவே வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ், இதெல்லாம் நான் நான் சொல்கிறதுலாம் வந்து டூ தௌசண்ட் த்ரீ நடந்த காலகட்டம். டூ தௌசண்ட் சிக்ஸில் இவங்க சன் டிவி சன் குரூப் வந்து பிஏஓ பண்ணுறாங்க, பொது பங்கு கொடுக்குறாங்க, லான்ச் பண்ணுறாங்க.
பப்ளிக் லிஸ்ட் பண்றாங்க.
ஆமாம், அப்போ பண்ணும்போதே நீங்கள் யூஸ்வலாக ஒரு பப்ளிக் இது ஆஃபரிங் பண்ணும்பொழுது ரெட் ஹெரிங் நோட்டீஸ்னு ஒன்று கொடுப்பாங்க. ரெட் ஹெரிங் நோட்டீஸ்னு என்னென்னா அந்த கம்பெனி பற்றி உண்டான டீட்டெயில்ஸ்லாம் வந்து ஃபுல்லாக அந்த இதை கொடுக்கணும், மக்கள் தெரிஞ்சுக்கிறதுனால கொடுக்கணுன்றதுக்காக.
டீட்டெயில்ஸ் மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது.
அப்பயே இந்த விஷயம், அதாவது இவர் ஒய்ஃப்க்கு ஷேர் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது ப்ளஸ் இதை திருப்பி இவர் பேருக்கு மாற்றினது, இதுக்கு முன்னாடி நடந்த அந்த பன்னெண்டு லட்சம் ட்ரான்ஸ்ஃபர்ஸ் எல்லாம் பற்றிலாம் டீட்டெயில்ஸ் இல்லைங்கிறது அப்பயே வந்து ஒரு கேஸாக ரிஜிஸ்டர் ஆச்சு. அதுக்கப்புறம் அது என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியல, அது அப்படியே போச்சு. டூ தௌசண்ட் சிக்ஸ் செவன் காலகட்டத்தில் சொல்கிறேன்.
ஓகே.
அப்போ தான் வந்து உங்களுடைய இந்த டிஎம்கே வந்து இவங்க காங்கிரஸோடைய கூட்டணி ஆட்சியில் இருக்காங்க அந்த காலகட்டத்தில்.
கூட்டணி இருந்தாங்க.
அப்போது இவரை வந்து ஐடி மினிஸ்டர் ஆக்குறாங்க. யாரை? தயாநிதி மாறனை.
தயாநிதி மாறன்.
அழகிரி அப்போ இருக்கார். அப்போ அழகிரிய வர்சஸ் ஸ்டாலினோடைய ஃபைட் வந்து உச்சக்கட்டத்தில் ஓடிட்டு இருக்கு.
ஃபைட்டு.
இப்போ நெக்ஸ்ட் யார் வரணும் அப்படின்ற இதில் இவர் வந்து ஒரு போர்க்கொடி தூக்குறாரு தென் தமிழகம்னு சொல்லிட்டு இவரை வந்து முன்னிறுத்துறாங்க. அப்புறம் ஃபைனலாக அப்பா வந்து ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்லும்பொழுது இவர் வந்து கொஞ்சம் பேக் ட்ராக் பண்ணுறாரு.
வேணும்.
நிறையா விஷயம் நடக்கிறத அந்த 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 காலகட்டத்தை நீங்கள் அதை வச்சுக்கோங்க. இது ஒரு இன்சிடென்ட். இப்போ தயாநிதி மாறன் ஐடி மினிஸ்டராக இருக்கும் பொழுதே நிறையா ஸ்கேம்ஸ், மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த பிஎஸ்என்எல் அந்த ஒரு த்ரீ ஹண்ட்ரட் லைன்ஸை வந்து சன் டிவியோடைய இதுக்காக ப்ரைவேட் யூஸுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்போது கூட்டு இப்போ ஊழல் தான் அது.
பிஎஸ்என்எல் யூஸ் பண்ண கூட்டம்.
ஏன்னா பண்ணது அண்ணனுக்காக, பண்ணது தம்பி ஐடி மினிஸ்டராக. அதுக்கப்புறம் அந்த மணி லாண்டரிங் அந்த டூ ஜி கேசஸ்லாம் வரும்போது அந்த ஏர்செல் மேக்ஸஸ் ஸ்கேம்னு வருது உள்ள, அதுலேயும் திருப்பியும் same Kalanithi and Dayanidhi is been involved.
Dayanidhi.
இதுக்கு நடுவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணி இந்த ரெண்டு பேரும் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி தினகரனில் வந்து ஒரு சர்வே போடுறாங்க. யார் வந்து நெக்ஸ்ட் முதலமைச்சர், யார் பார்ட்டி பிரசிடென்ட்ன்ற மாதிரி பண்ணும் பொழுது ninety six percent of the வாக்கு வந்து ஸ்டாலினுக்கு தான் வந்து மக்கள் ஆதரவு இருக்குன்னு சொல்லியும், அழகிரிக்கு வந்து ரெண்டு பர்சன்ட், கனிமொழிக்கு ரெண்டு பர்சன்ட் அப்படின்னு சொல்லும் பொழுது தினகரன் வந்து சூறையாடப்படுறது, பெட்ரோல் பாம்பு குண்டு வச்சுலாம் போட்டு மூணு பேர் உயிரிழக்கிறாங்க.
பத்திரிகை.
ரைட்டு. ஸோ இது இது பாருங்க, ஒரு ஒரு ஃபேமிலி இன்னொரு ஃபேமிலிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு சர்வே. தென் இங்கே ஒரு ஒரு இதை ஒரு சைடு ஆஃப் ஃபேமிலியை வந்து ஓரங்கட்டுறாங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த அழகிரி சைடோட ஃபேமிலிக்கு வந்து கொஞ்சம் இறங்கு முகம் அப்படியே போயிட்டுருக்கு. இந்த சைடு வந்தீங்கன்னா இவர் வந்து இங்கே இந்த ஊழல் இதெல்லாம் மார்க்கிறதுனால இவருக்கும் உள்ள அந்த ரிஃப்ட் ஜாஸ்தி ஆகுது. அப்போது இவரை வந்து நெக்ஸ்ட் டேர்மில் வந்து அதே ஐடி மினிஸ்டர் போஸ்ட்டை இவரை எடுத்துடுறாங்க. திருப்பி அந்த ஃபேமிலிக்குள்ளேயே போகுது, which is Karunanidhi's family, Maran family was Karunanidhi ஃபேமிலியில்.
கண்ணு.
அவர் வந்து இப்போ நெக்ஸ்ட் வந்து ஆ ராசா வரார்.
ஆட்டா sir.
R Rasa is close to Kanimozhi அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்போ அந்த திருப்பி அந்த ஃபேமிலி சென்டர்ட் பாலிடிக்ஸில் ஓடிக்கிட்டே இருக்குது. அப்போது இவர் வந்து திருப்பி என்ன பண்ணாமல் எம்பி திருப்பி நெக்ஸ்ட் டைம் வராரு. இங்கே ஆட்சி மாறுறது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்க்கணும், எல்லாத்துக்கும் இந்த டாட்ஸ்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா இவர் வந்து தயாநிதி வந்து இந்த கலாநிதி மாறன்கிட்டேருந்தும் காசு கொடுத்து இது பண்ணதில் ஊழலில் மாட்டிக்கிட்டு தவிக்கிறாரு. இந்த சைடு கருணாநிதி ஃபேமிலி சைடும் அவரால் வந்து கால் ஊன முடியல. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அசிஸ்டன்ட் பிஏ வேலை தான் பண்ணிட்டு இருக்காரு ஸ்டாலினுக்கும். இன்ஃபேக்ட் ஸ்டாலின் கூட பண்ணல, அவர் பண்ணுறது ஃபுல்லாக உதயநிதிக்கு அசிஸ்டண்ட்டாக தான்.
ஆட்டா சார்.
எங்கெல்லாம் போகிறாரோ கூடவே சுற்றிக்கிட்டு இருப்பார், அந்த வேலை தான் பண்ணிட்டு இருக்காரு அவர். இப்போ தான் அவர் வந்து ஒரு முழிச்சுக்கிட்டு ஒரு அகைன்ஸ்டாக வராரு.
அகைன்.
இதை வந்து நம்ம வந்து இதோ கலாநிதிக்கு ஆப்போசிட்டாக பாலிட்டிக்ஸாக நான் பார்க்குறேன். நான் ஒரு ஒரு அசம்ஷன் தான் கொடுக்குறேன். கலாநிதிக்கு அகெயின்ஸ்டாக இவர் பேசிட்டாரா அந்த ஊழல் வந்து கலாநிதி சைட்லேருந்து வரும்னு கிளம்புறதை விட, இப்போ இவர் அலகேஷன் வச்ச பிறகு கலாநிதி நாளைக்கு சில இன்ஃபர்மேஷனை கொடுக்கும் பொழுது இவங்க தான் இப்போ ஆட்சியில் இருக்காங்க, கலாநிதி ஆட்சியில் இல்லை, அந்த ஃபேமிலி ஆட்சியில் இல்லை. அது வந்து ஒரு அது வந்து ஒரு பிஸ்னஸாக பிரிச்சுக்கிட்டாங்க அவங்களோட இதை, இவங்க பாலிடிக்ஸாக பிரிச்சுக்கிட்டாங்க. ஸோ ரெண்டுமே தனியாக ஒன்றுக்கொன்று ஏந்து போனால் கூட ஒரு காலகட்டத்தில் அந்த பிரிவும் இருக்குங்கிறத பார்க்குறோம். என்னதான் ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி இவர் இடியில் ரைட்ஸில் வந்து நிறைய கம்பெனி வாங்கியிருந்தா கூட அந்த பல்லாயிரக்கணக்கான கோடியில் இந்த பாலிடிக்ஸில் சென்டர் ஆஃப் பாலிடிக்ஸில் இவங்க இருக்கிறதுனால இவர் ரிவீல் பண்ணார்னா விஷயம் இவங்க திருப்பி உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும். அந்த விஷயத்தை தான் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போதைக்கு இது வந்து more of family politics, but அதில் சீரியஸ் அலகேஷன்ஸ் இருக்குது. ஏன்னா உள்ளுக்குள்ளேருந்தே வருது. ஏன்னா கிளியராக சொல்கிறாரு, இப்போ மணி லாண்ட்ரிங் நடந்திருக்கு, இல்லீகல் ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன் நடந்திருக்குன்றத வந்து பெரிய அறிக்கையாக கொடுத்துருக்காரு. வித் கலாநிதி மாறன் மட்டும் இல்லை, ப்ளஸ் கூட வந்து அவருடைய பர்சனல் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்லேருந்து ஃபினான்ஷியல் கன்சல்ட்லேருந்து கம்பெனி சார்ந்த சில அதிகாரிகள்லேருந்து எல்லார் மேலேயும் ஒரு பிராது கொடுத்துருக்காரு இல்லையா? ஸோ இதுவுமே நெக்ஸ்ட் எப்படி கோர்ட்டுக்கு போகுமா? இதெல்லாம் நோட்டீஸ் தான் இது இது இன்னும் கோர்ட்டுக்கு வரல.
நோட்டீஸ்.
ஸோ இப்போ கோர்ட்டுக்கு போகும்போது இவர் ரிப்ளை பண்ணுவாரா, இல்லை அப்படியே விட்டுருவாரா, இல்லை திருப்பி செட்டில்மெண்ட் போகுமா? போன அக்டோபரில் ஐநூறு கோடி செட்டில்மெண்ட் சிஸ்டருக்கு பண்ண மாதிரி தயாநிதிக்கு ஏதாவது செட்டில்மெண்ட் போகுமாங்கிறத வந்து நம்ம போக போக தான் பார்க்க முடியும்.
சரி, இங்கே வந்து நம்ம இப்போ டிஎம்கே எடுத்துக்கிட்டால் அதுக்கான ஒரு பவர் சோர்ஸ் இருக்குல்ல சார். அந்த பவர் சோர்ஸ் வந்து யார் வந்து நான் அதிகமான பவர் வச்சிருக்காங்க அப்படின்ற சண்டை தான் அங்கே போதும்.
கண்டிப்பாக அதுதான் சொல்கிறேனே, இது அந்த ஒரு மெயின்
இப்போ இவர் என்ன தயாநிதி நினைக்கிறாங்கன்னா எல்லா பவரும் இப்போ ஃபினான்ஷியலாக அவங்க பவர்ஃபுல்லாக இருக்காங்க, பொலிட்டிக்கலாக இவங்களாம் பவர்ஃபுல்லாக இருக்காங்க, நம்மகிட்ட எதுவும் இல்லைன்னு நினைக்கிறாரோ.
ஆமாம், ஏமாற்றப்பட்டார். இதில் இவர் மட்டும் இல்லை, இந்த ஒரு சைடு வந்து கனிமொழி சைடும் அந்த ரைவல் பாலிடிக்ஸ் ஓடிட்டு இருக்கு. அட்லீஸ்ட் இவருக்கு வந்து பணம் கிடைச்சிது, இவருக்கு வந்து பதவி கிடைச்சிதுன்னா அவங்களுக்கு வந்து ரெண்டுமே கிடைக்கல அப்படிங்கிற அந்த ஒரு என்ன சொல்கிறது வேதனையும் ஆதங்கமும் வந்து அவங்களுக்கு நிறையா இன்னும் கொட்டி கிடக்கு. ஸோ அதனால் அந்த ஃபேமிலிக்குள்ளே எப்பயுமே அந்த மாதிரி இருக்கும். இவங்க இப்போ ஒரு ஒரு சைடு வந்து இந்த மீடியேஷன்ஸ்க்காக இது பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் உள்ள ஒரு பிஆர்ஓ வேலைக்காக யாராவது வருவாங்க, அப்புறம் உள்ளுக்குள்ளேயே பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்து அந்த இது பண்ணும்பொழுது அங்கே ஒரு சமரசம் பேசுறதுக்காக உண்டான அந்த வேலைகளை வந்து மற்ற அந்த ரோல்ஸ் அவங்க எடுத்துப்பாங்க. மக்களுக்குள்ள அந்த இதை தெரியக்கூடாது, இந்த ஃபேமிலியோடைய இதை கவனிக்கிறதுக்காக பிஆர்ஓ மாதிரி சில வேலையை வந்து அவங்க பண்ணுவாங்க, இன்னொருத்தரம் பண்ணுவாங்க. இந்த ஒரு சேரிட்டி மாதிரி இந்த டெம்பிள்ஸ்னால அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஒரு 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 கம்ப்ளீட் செட்டப் மாதிரி தான். அதுதான் நம்ம டி மாடல் பற்றி சொல்கிறோம். இது entire entire family it will become more ugly over a period of time. Next Kalanithi என்ன மாதிரி ஸ்டெப் எடுக்கிறாரோ அதை அதை பேஸ் பண்ணி உள்ளுக்குள்ளேயே சுமூகமாக முடிச்சுட்டு எல்லாருமே இது பண்ணிப்பாங்களா, இல்லை இன்னும் கொஞ்சம் வெளியில் சில விஷயம் வந்து எல்லாருமே வந்து உள்ளே வருவாங்களாங்கிறது வந்து நம்ம போக போக தான் பார்க்கணும்.
சரி, இப்போ நம்ம நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் இப்போ வந்து ஸ்டாலின் வந்து சீஃப் மினிஸ்டராக இருக்காரு. அதுக்கடுத்து வந்து அடுத்த ஃபேஸாக அவங்க வந்து முன்னேற்றத்தை வந்து உதயநிதி தான் எடுத்துறாங்க. அப்படின்னும் போது இப்போ கனிமொழியோ இல்லை மற்ற எல்லா அவங்களோட ஃபேமிலிக்குள்ளே இருக்கவங்களோ ஓரம் கட்டுறாங்கன்ற ஃபீலிங் இருக்கும் எல்லாத்துக்கும்.
கண்டிப்பாக இருக்குது. அதுக்கு தான் ஒருத்தொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம் கொடுக்குறாங்களா, ஒருத்தொருத்தருக்கும் ஒரு ரோல்ஸ் இருக்குது. நான் தான் சொன்னேன், ஏற்கனவே வந்து ஒரு அழகிரி ஃபேமிலியை ஒதுக்கி வச்சுட்டாங்க. இப்போ தான் ரீசெண்டாக மதுரையில் மாநாட மயிலாடு நிகழ்ச்சிக்கு போகும்போது அவர் வந்து போய் பார்த்து பேசி சமரசம்லாம் பண்ணார்.
போய் பார்த்துட்டு பேசிட்டாங்க
ஸோ அந்த ஃபேமிலி கண்டிப்பாக அப்படியே ஒதுக்கி வச்சாச்சு. யா யாராவது உள்ளுக்குள்ளேருந்தே வராங்கன்னா அவங்கள இன்னும் நல்லா ஒதுக்கி வச்சாச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் வைகோ மாதிரியான இதை வந்து தனியாக ஒதுக்கி வச்சாச்சு.
லீடர்ஸ்.
ஸோ யாரையுமே வர விட மாட்டாங்க. ஸோ இந்த தான் ஃபேமிலி சென்டர்ட். அதை வந்து திருப்பியும் தக்க வைக்கணும். முன்னாடி மாதிரி இப்போ ஸ்டாலின் வாஸ் கனிமொழி, ஸ்டாலின் வாஸ் அழகிரி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் உதயநிதிக்கு டெபுட்டி சிஎம்மாக அந்த போட்டு கேட்டர் பண்ணி கிளியர் பண்ணி வச்சுருக்காங்க லைனில். அதோட நெக்ஸ்ட் ஜெனரேஷனாகவும் இன்பநிதியை இப்போ வந்து டைரெக்டாக வந்து முரசொலி ஆஃபீஸ்க்கு.
இந்த இடத்துல சபரீசனோட ரோல் என்னவா இருக்குது சார்?
சபரீசனே இப்போ வந்து இப்போ அவர் வரதே இல்லை. இது கூட ஃபுல் ஃபினான்ஷியல்.
ஆனா ஆனா அந்த க அந்த இப்ப கட்சியோட எடுத்துக்கிட்டா அந்த கட்சியோட ஒரு அ ஒரு முக்கியமான விங்கா ஒரு முக்கியமான செயல்பாடுல இருக்கிறது சபரீசனா இருக்கார்ல. அப்ப அவருக்கு அங்க ரோல் இருக்கும்ல.
Sabareesan has been asked to back down after the P T R உடைய அந்த ரெவல்யூஷன் வந்த பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு வருஷமாகவே அவர் வந்து இங்கேயா இல்லை, இங்கே இங்கே இல்லவே இல்லை. அவர் வெளிநாட்டில் தான் இருக்கார் இன்னும். ஸோ அங்கேருந்து அவர் வந்து என்ன பண்ணணுமோ அதை வந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவ்வளோதான். ஸோ அவர் எவ்வளோ பாம்பு போடுவான்னு நமக்கு தெரியாது. ஸோ இது இது ஃபேமிலி ஃபியூட் is there, ரைட்டா? இட்ஸ் ஒரு லார்ஜ் ஒரு Political ஃபேமிலியில் இந்த மாதிரி விஷயம் நடக்கும். பட் ஒரு கருணாநிதி அப்படின்ற ஒருத்தர் வந்து ஒரு தலைவராக இருந்து பண்ணும் பொழுது சில விஷயங்கள்லாம் வந்து அவருடைய வார்த்தை இப்போ ஜாலங்களிலையும் வந்து ஒரு சில சாதுரியமான விஷயங்களையும் அவர் வந்து அங்கங்கே இது பண்ணியிருந்தார். அதே மாதிரி இந்த சைடு மாறன் அப்படின்னு ஒரு சீனியர் இருக்கும் பொழுதும் அந்த ஒரு எப்படி அந்த உள்ளுக்குள்ளேயே பண்ணுற அதை பண்ணுறாங்க.
அத எப்படி மேனேஜ் பண்ண முடியுமோ அத மேனேஜ்.
இப்போ வந்து எல்லாமே அந்த ஒரு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் வந்து அந்த ஃபேமிலி எக்ஸ்பேண்ட் ஆகிட்டு அந்த பவர் சென்டர் கான்சன்ட்ரேஷன் வரும்பொழுது இந்த மாதிரி ஒரு வரது சகஜம்தான். இது வந்து ஒரு புதுசான விஷயம் கிடையாது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. ஏன்னா இப்போ ஊர் ரெண்டு பெட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு ஒரு இது இருக்குது. அந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் அண்ணன் தம்பி அடிச்சுக்கிட்டு ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து அலிகேஷன் வரும்பொழுது அது மக்களுடைய பணம் வந்து எவ்வளோ அளவுக்கு ஊழல் பண்ணப்பட்டிருக்கு, சூறையாடப்பட்டிருக்குன்ற விஷயங்கள்லாம் வெளில வரும்பொழுது இது வந்து ஒரு நியாயமான தர்மமான முறையில் இதோட நெக்ஸ்ட் ஸ்டெப்ஸ் இருக்குங்கிறத வந்து பொதுமக்களாக எதிர்பார்க்குறாங்க.